இந்த அதாவது கடகராசிக்கார்கள் தனக்கு பிடிச்சவங்களை சந்திக்கலான்னு போகும்போதும் சரி இல்ல தனக்கு பிடிச்சவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதும் சரி ஏதாவது நம்பிக்கை துரோகத்தால் பெரும் ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க இப்ப வரைக்கும் கடகராசிக்காருடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கு அது மட்டும் இல்லங்க மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் இந்த கடகராசிக்கார்கள் எப்படின்னா மத்தவங்க வந்து எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது உன்னால கொடுக்க முடிஞ்சு உதவி ஏன் அப்படின்னு கேட்பாங்க கேட்கும் போது எப்படி சொல்லுமா கேட்பாங்க ரொம்ப பணிவாகவும் ரொம்ப நல்லவங்க பிள்ளையும் கேட்டுப்பாங்க ஆனால் அந்த பணம் இவங்களுக்கு தேவைப்பட்டுருச்சு அவங்களுக்கு இவங்களும் கொடுத்துட்டாங்க கொடுத்த சில கணங்கள் நாட்களுக்கு அப்புறமா அவங்களுடைய பேச்சும் வார்த்தைகளும் வேற மாதிரி இருக்கும் அவங்களுடைய பேச்சு வார்த்தைகளை நீங்க பார்த்தீங்கன்னாலே அந்த அளவுக்கு உங்களுக்கு கோபம் வரும் கொடுத்துட்டா கேப்பியா அப்படின்ற மாதிரி விதண்டா வாதமாக பேசுவதும் ரொம்பவே எரித்தெறிஞ்சு பேசுற மாதிரி பேசுவதும் பண்ணுவாங்க கடகராசிக்காரர்களுக்கு அப்போதான் மண்டிலே அரை அறையிற மாதிரி இருக்கும் செருப்பு கல்வி அறையின மாதிரி அப்போதான் உங்களுக்கு தோணும் நம்ம எப்படி ஏமாளியாக இருக்கோமே ஒருத்தொருத்தனும் இப்படிதான் பண்றாங்க ஆனால் நம்ம மறுபடியும் அவங்களுக்கு ஏன் உதவி செய்யணும்ன்ற எண்ணம் வரும் ஆனால் இவங்களுடைய எண்ணத்தை திருத்தவும் முடியாது மாற்றவும் முடியாது இப்படிப்பட்ட வாழ்க்கைய மிகவும் அன்பானவனாகும் மற்றவங்களுக்கு உதவிகளை புரிந்து கொண்டும் எல்லோருக்கும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்துடனும் எல்லா நேரத்திலையும் உதவிகள் செய்து கொண்டும் இருக்கக்கூடிய இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் பெரும் துன்பங்களை மட்டும் சந்திச்சிட்டாங்க இனியாவது வாழ்க்கை மாறும் எதிர்பார்த்தேங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையே பார்க்க போகிறீர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றம் என்பது ஏற்பட போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை பற்றி கொஞ்சம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் இந்த ஒரு பதவி அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இது இதுவரைக்கும் நம்ம சேனல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறின்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பில் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக புரியும் சரிங்களா சரி இப்போ ஆரம்பிக்கலாமா கடக ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் தொடங்குறீங்க அப்படின்ற போதும் இல்லை ஏற்கனவே தொழில் தொடங்கியிருக்கீங்கன்ற போதும் அங்க ஒரு சில நேரங்கள்ல புது பிரச்சனைகள் என்பது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருக்கும் என்றால் நீங்கள் வேறொருத்த வாங்கின கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த செல்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இந்த தொழில ஏற்படும் பிரச்சனைகளாக இருக்கும் அப்படி இல்லை அப்படின்ற போது நீங்க அங்க வச்சிருக்கக்கூடிய சக ஊழியருக்கு தேவையான மதிப்புகளை கொடுக்காமல் போலவும் அவர்களை நீங்க ரொம்ப எப்படி சொல்றோம்னா ஒருத்தவங்க கீழே வேலை பார்க்கறாங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு நபர்கா அடிமன் வச்சுக்கோங்க வேலை பார்க்கிற தொழிலாளிக்கும் அடிமைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது இது மூலியமா செய்யக்கூடிய விஷயங்கள் மூலியமாவும் தொழில கொஞ்சம் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது முக்கியமா நீங்க நம்பியவர்கள் மூலியமா ஏமாற்றப்படுவீர்கள் தொழில அதனால தொழில் தொடங்கி நீங்க ஆரம்பிக்க போறீங்க தொழில ஒரு சில விஷயங்கள் செய்ய போறீங்கன்னா தொழில் தொடங்கும் போதே தொழில் தொடங்கிய சில தினங்களிலேயே எல்லோருக்குமான சம உரிமையும் மரியாதையும் நீங்கள் கட்டாயமாக கொடுக்க வேண்டும் அது மட்டும் இல்லைங்க நீங்க தொழில் தொடங்கி இப்ப நடத்திக்கிட்டு இருக்கீங்க இல்லை இப்ப தான் தொழில் தொடங்க போறேன்ற போது அந்த தொழில நீங்க எப்படி சொல்றோம்னா நிறைய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாற்றுவதற்காகவே தொழில் தொடங்கி அந்த தொழில் மூலியமா பெரும் லாபத்தை அடையணுன்றதுக்காக தவறான விஷயங்கள் நிறைய பண்ணுவாங்க அப்படி நீங்க செய்யாம தொழில் தொடங்குறீங்க தொழில் மூலிமா லாபத்தை பெற பார்க்கறீங்கன்ற போது அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துப்பது ரொம்பவே நல்லதுங்க அதாவது ரொம்ப இல்லைங்க சொல்லிடுவாங்க நீங்க தொழில எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி என்றைக்காக இருந்தாலும் சரி எக்காரந்த கொண்டும் எந்த ஒரு காரந்த கொண்டும் பொருட்களை ஏமாற்ற மாதிரி விற்காதீங்க வாடிக்கையாளர்களுக்கு நல்ல தரமான பொருட்களை கொடுப்பதே உங்களுடைய வாழ்க்கையில தொழில் லாபத்தை பார்க்க வைக்கக்கூடியதாக இருக்கும் அதை எடுத்து தொழிலில் லாபத்தை பார்க்குறோம் சாமி மற்ற இடங்களாக கொஞ்சம் லாபம் கிடைக்குமா அப்படின்ற கேள்வி வரும் நிச்சயமாக சொல்கிறேங்க தொழிலில் நீங்கள் லாபத்தை பார்க்குற மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சம்பள பணி உயர்வு என்பதை கிடைக்கும் முக்கியமாக நீங்க இது நாள் வரைக்கும் காணாத ஒரு ப ஒரு எப்படி சொல்றனா ஒரு மாற்றத்தை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் பார்க்க போகிறீர்கள் அந்த இடத்துல நீங்கள் எத்தனை நாட்கள் ரொம்பவே அவமானப்பட்டு இருப்பீங்க ஆனால் இனி அப்படிப்பட்ட அவமானங்கள் என்பது முழுவதுமாக நீங்கும் இவர்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் எனக்கு இந்த அவமானம் ஏற்பட்டுருச்சு இப்படி என்ன இந்த இடத்துல வச்சு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இவர்கள் கோவப்படவோ இல்லை பேச வேண்டிய வார்த்தைகளை பேச வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் அதாவது இந்த கடகராசிகளுடைய வாழ்க்கையில் அதற்கான தேவைகள் என்பது கிடைக்க போவது கிடையாது இனி வரக்கூடிய காலங்கள் கடகராசிக்காரர்கள் ஒரு சில இடங்களுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிச்சவங்கள கூட்டி போய் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலான்னு இருப்பாங்க ஆனால் அந்த சில இடங்களில் கொஞ்சம் அதிகமான செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது முக்கியமா உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் கொஞ்சம் பணம் செலவுகள் என்பது அதிகரிக்கும் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய காரிய நேரங்களாக இப்போது இருப்பதால நீங்க பணத்தை கொஞ்சம் செலவு செய்வதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது கட்டாயம் அது மட்டும் மட்டுமில்ல நீங்க செலவு செய்யக்கூடிய பணத்தை கொஞ்சம் யோசித்து செய்வதும் ரொம்பவே நல்லது ஏன்னா பணம் எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடுகளில் வருதோ செல்வம் எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடுகளை வந்து சேருதோ அதை விட பழமடங்கு வேகமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் நம்ம கிட்ட இருந்து செலவாயிட்டு போயிடும் அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க செல்வத்தை செலவிடும் போது அந்த செல்வத்தை உங்களுடைய கைகளில் நீங்க வச்சிருக்கும் போது யோசிச்சு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செலவிடுவது சிறந்ததாக இருக்கும் நீங்க நம்பலாம் மத்தவங்களை ரொம்ப நம்பி அவங்களுக்கான செல்வத்தை நீங்க கொடுக்கலாம் செலவு பண்ணலாம் ஆனா கடைசியில உங்களை ஒரு ஏமாளியாக ஆற்றப்பட்டு வருவார்கள் அதனால அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க இப்போ நீங்க தொழில் வேலையிலேயே பார்த்தாச்சு குடும்ப வாழ்க்கையில் என்னதாக நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்பத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஓரளவுக்கான நன்மைகள் என்பது நடக்கும் ரொம்ப நாட்களாகவே கணவன் மனைவி வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகள் என்பது இருந்துகிட்டே இருந்துச்சு குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் யாரை நம்புறதுனே தெரியாம இருந்தாங்க என குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி இல்ல பெற்றவங்களாக இருந்தாலும் சரி இவர்கள் நம்பலாமான்ற அளவுக்கு கேள்விக்கு வந்துருச்சு ஏன்னா இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் யாராவது ஒருத்தர் இவங்களுடைய அந்த ரகசியங்களை வெளிய ரொம்ப பெரிய விஷயமா மாற்றுச்சு முக்கியமா பிரச்சனைகள் பெரும் பிரச்சனையாக ஆயிருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது தீரும் முக்கியமா குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற சண்டைகளும் வீண் குழப்பங்களும் கொஞ்சம் நீங்குவதற்கான ஏற்ற நேர காலங்களாக இருக்கும் சொத்து பிரச்சனை ரொம்ப காலமா நீடிச்சுக்கிட்டே இருந்திருக்கும் அதற்கான தீர்வு காலங்கள் என்பது இப்போது வரப்போகுது முக்கியமா உங்களை ஏமாற்றி உங்ககிட்ட இருந்து வாங்கின பணம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் வீட்டை தேடி வரப்போகுது இனி இந்த கடகராசிக்காரர்கள் என்னை எப்படி ஏமாத்தி செல்வத்தை அப்படிங்கிட்ட நீ நல்லாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க சொல்ற அளவுக்கு வச்சுக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படாதுங்க கடகராசினுடைய வாழ்க்கையில் சொந்தமாக வாகனங்கள் வீடு போன்றவை வாங்குவதற்கான நேர காலங்கள் என்பதற்கும் செல்வத்தை கொஞ்சம் அதிகமாக சேர்க்க வைக்க வேண்டிய காலங்கள் என்பதற்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நோய்கள் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் உடல் சார்ந்த விஷயங்களை முன்னக்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உடல் சார்ந்த விஷயங்கள் சரியாக இருக்காங்கள நல்லது அதிகப்படியான வேலைகளை நேரத்தை நீங்கள் சம்பாதிக்கிறத விட கொஞ்சம் நல்ல உறக்கத்தை நீங்கள் நேரத்தை பார்க்க பாருங்கள் ஏன்னா இந்த கடகராசிக்காரர்கள் எப்போதும் நேரம் நேரம் வேலை வேலை அப்படின்னு அலைவாங்க இதனால தூக்கத்தையும் உடல் நலத்தையும் அதிகமா பாத்துக்க மாட்டாங்க அந்த சில விஷயங்களை கொஞ்சம் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் கண் வைத்துக் கொள்வது நல்லதாங்க ஏன்னா நீங்க எப்படி சொல்றது உடல் சார்ந்த விஷயத்த கவனிக்கல அப்படின்ற போது திடீர்னு ஏற்படக்கூடிய நோயினால நிறைய செல்வ கஷ்டம் ஏற்பட்டுருக்கும் இத்தனை வருஷங்கள் நீங்க சேர்த்து வச்ச கஷ்ட செல்வம் எல்லாம் ஒரே நாளில் உங்களுடைய உடல் சார்ந்த விஷயத்துக்கு போகுதுன்னா இவ்வளவு நாள் நீங்க உழைச்சதே வேஸ்ட் அதனால முன்னகுட்டியே எல்லாத்தையுமே சரி செய்து கொள்வது சிறந்ததாக இருக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல் வாழ்க்கையில் கொஞ்சம் மகிழ்ச்சிகள் என்பது ஏற்படும் திருமணமே நடக்காம இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில திருமண வாக்கியங்கள் என்பது பெற நேர ஏற்ற கால நேரங்களாக இருக்குது இனி வரக்கூடிய இன்னும் சிறிது நாட்களிலேயே உங்களுக்கு திருமணம் நிச்சயம் அமையவதற்கான காரணங்கள் நேரங்கள் என்பது இருக்குது கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்ற போது அவங்களுக்கான நேரத்தை கொடுக்க பாருங்க ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் தன் தவற புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அவர்கள் இவர்கள் விட்டு போயிடுறாங்க அதனால உங்களுடைய குழந்தைகளும் சரி நீங்களும் செய்யுது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி சரியா புரிஞ்சிட்டு செய்ய பாருங்க ரிலேஷன்ஷிப் அதாவது காதல் வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் தவறு ஒண்ணு வருதுன்ற போது பிரச்சனை ஒண்ணு வருதுன்ற போது ஈகோ தள்ளி வைங்க குடும்பம் தான் முக்கியன்ற ஒரு விஷயத்த பாருங்க மற்றவர்கள் சொல்ல ஒரு விஷயங்களை நம்பி குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வார்த்தைகளை விட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அதனால எதை செய்வதற்கு முன்பும் எதை தொடங்குவதற்கு முன்பும் ஒரு முறைக்கு ஒரு முறை யோசிப்பதை வீட்டில் இருப்பவர்களை கேட்டு எந்த ஒரு விஷயத்தினாலும் செய்வதற்கு முன் வருவதுங்கிறது சரியானதாக இருக்கும் கோவில் போன்றவை காலங்கள் இப்போது செல்வதற்கான ஏற்ற நேர காலங்களாக இருக்கும் இவருடைய வாழ்க்கையில இனிவும் வரக்கூடிய காலங்களில் புது ஆடைகள் வாங்கி மகிழ்வதற்கான நேர காலங்கள் என்பதாக இருக்கும் கடகராசி முக்கிய வாழ்க்கையில கடகராசிக்காரர்கள் யாரையும் நம்பி இன்னை வரைக்கும் ஏமாந்துட்டீங்க இனி யாரையும் அதிகமா நம்பாமல் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் உங்களுக்கான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இனி எதை பார்த்தும் அதிகமா பயப்படவும் வேண்டாம் கவலைப்படவும் வேண்டாம் தைரியமா இருங்க கவலைப்படாம இருங்க முழுமையான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் உங்களுக்கானதாக இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி சிறப்பிக்கக்கூடியதாக